எல்லோருக்கும் வணக்கம். நேத்ரா டிவி மூலியமாக உங்களெல்லாம் சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உங்கள் அதிபதியே உங்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்புல இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுடைய அதிபதி யாரா இருப்பாரு, வாழ்க்கையில அவரு இவர்களை என்ன மாதிரியான விஷயங்களில் எல்லாம் எப்படியெல்லாம் வழி நடத்துவாரு அப்படிங்கிற பத்தின ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பா ஒரு சில விஷயங்களை ஒரு பதிவா பார்க்க போறோம். இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா மிருகசீடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் வந்து இந்த மிதுன வீட்டுல இருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் மிதுன ராசிக்காரர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுடைய அதிபதியாக யார் வரான்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் தான் இவர்களுடைய அதிபதியா வராரு. இப்ப வாழ்க்கையில இந்த புதன் பகவான் தான் அந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களை எல்லா விஷயத்திலையும் வழி நடத்தக்கூடியவராக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ஒரு ராசி லக்னத்தின் அதிபதி தான் வாழ்க்கையில அந்த லக்னக்காரர்களையும் ராசிக்காரர்களையும் எல்லா விஷயத்திலையும் வழி நடத்தி வருவார்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய குணாதிசயம் தான் அவருக்கு அப்படியே இருக்கும். அந்த அதிபதியோட குணாதிசயங்கள் தான் இவருக்கு அப்படியே இருக்கும். அப்படி பாக்குறப்ப இந்த மிதுனத்தில் பிறந்தவருடைய அதிபதியாக புதன் பகவான் வராருன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த புதன் பகவான் சொல்லக்கூடிய கிரகமே இவர்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மொழி மொழியின் தன்னுடைய மொழியின் மீது பற்றை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். மொழிப்பற்று அதிகமா இருக்கும். எந்த விஷயத்த மொழி பேசுறாங்களோ, எந்த மொழியில அவர்கள் ஈடுபாடு செலுத்துறார்களோ அதன் மீது ரொம்ப பற்று கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே அதிகப்படியான பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவரும் வச்சுக்கோங்களேன். எந்த விஷயத்தையும் எந்த ஒரு இடத்துலையும் பேசி சாதிக்கக்கூடிய வல்லமைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேசி சாதிச்சிட்டான் பாத்தியா இப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி பேசி சாதிக்கக்கூடிய வல்லமையை பெற்ற நபர்கள் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா டக்குன்னு கையை நீட்டிடுவானுங்க, ஒரு சில இடங்கள்ல கோவப்படுவானுங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயத்த சாஃப்டா பேசி அதை ஹேண்டில் பண்ணி அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களும் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அது காலபுருஷனுடைய மூன்றாவது வீடா வர்றதுனால வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி செய்து அடைய வேண்டும் என்ற எண்ணம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை முயற்சி செய்து அந்த விஷயத்தை அடையணும்டா கொஞ்சம் கஷ்டப்படணும், ஒரு சில முயற்சிகள் செய்யணும்ல, சும்மா கிடைச்சாலும் அதற்கு மதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக ஒரு சிலருக்கு முயற்சி செய்தால் மட்டுமே வாழ்க்கையில எல்லா விஷயமும் கிடைக்கும் அந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு வச்சுக்கோங்களேன். இவரோட எண்ணமாவது அப்படி இருக்கும். அல்லது ஒரு சிலருக்கு முயற்சி செய்தால் மட்டுமே வாழ்க்கையில சில விஷயங்கள் கிடைக்கும் அந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு. அசாத்திய தைரியம் கொண்ட நபர்கள். ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஒருத்தனை போட்டு ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்கா அப்படின்னா ஊரே சுத்தி பார்த்துட்டு இருந்தா கூட போய் நின்று எதுக்குடா அவனை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னடா வேணும் இப்படின்னு கேட்கக்கூடிய அந்த அசாத்திய தைரியம் இவர்களுக்குள்ள. இந்த மாதிரி உதாரணத்துக்காக சில சம்பவங்களை புரியுற மாதிரி சொல்றேன். அந்த அசாத்திய தைரியம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிற அந்த இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடிய நபர்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். யாருகிட்ட எதை பேசணும், எவங்கிட்ட என்ன பேசணும், என்ன விஷயத்தை பேசணும், இப்படிங்கிற அந்த இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடிய அந்த எண்ணமெல்லாம் அந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எதற்கும் கலங்காத நிலை கொண்ட நபர்கள்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில எந்த ஒரு சூழலையும் எதெல்லாம் நம்ம இழந்தாலும் கூட ஒரு சிலருக்கெல்லாம் மனம் உடைஞ்சு உட்காந்துருவாங்க, எல்லாமே போச்சுப்பா, இனிமேல் நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணமெல்லாம் ஒரு சிலருக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்டெப்பு வாழ்க்கையில எதுவுமே எடுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களை இழந்தாலும் கூட எதற்கும் கலங்காத எண்ணம், அந்த கலங்காத நிலை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த குணமெல்லாம் இந்த புதன் பகவான் இவர்களுக்கு வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. கவலைப்படாத, வந்துடலாம் வந்துடலாம் இப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுடைய அதிபதி புதன் பகவான் கன்னி அப்படிங்கிற வீட்டுல ஆட்சி ஆகிறாரு, அங்கேயே உச்சமும் ஆகிறாரு. அதே மூலத்திரிகோண வீடும் ஆகுது அந்த புதன் பகவானுக்கு. பொதுவாக இந்த நாலாம் இடம் என்பது அது வந்து இவர்களுடைய மிதுனத்திலிருந்து பாத்தீங்கன்னா எண்ணி வரும்போது நாலாவது இடம் வருது. அதனால இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களே பாத்தீங்கன்னா தாயாருடைய குணம் அப்படியே இந்த மிதுனத்தில் பிறந்தவர் இந்த இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருந்துட்டே இருக்கும். இவங்க அம்மாவுடைய குணம் அம்மா மாதிரியே பேசுறாங்க, அவங்க அம்மா மாதிரியே சிரிக்கிறாங்க, அவங்க அம்மாவோட உருவம் அப்படியே இருக்காங்க, அம்மா ஜெராக்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களா, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய நபர்களாக இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க அம்மாவுடைய எல்லா விதமான குணங்களும் இந்த பையன்கிட்ட இருக்கு, இந்த பொண்ணுகிட்ட இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் கூட அது காலபுருஷனுடைய ஆறாவது வீடா வரனால தாயார் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கருத்து மோதல்கள் வாழ்க்கையில் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. என்னம்மா எப்ப பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க இப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரியான சொல்லக்கூடிய விஷயங்கள், அல்லது இவர் சொல்றது அவங்க அம்மாவுக்கு பிடிக்காம போறது, அவங்க அம்மா சொல்றது இவருக்கு பிடிக்காம போகக்கூடிய சூழல்லாம் பல நேரங்கள்ல இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கும் நிலவி கொண்டே இருக்கும். அது ஆறாவது வீடா வரும்னு சொன்னா பாத்தீங்கன்னா, ஆறாவது வீடு என்பது காலபுருஷனுடைய ஆறாவது வீடு தான் கன்னி. இந்த ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடியதே பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், கடன் நோய் வழக்குகளை பற்றி சொல்லக்கூடியது, பிரச்சனைகளை பற்றி சொல்லக்கூடியது அந்த ஆறாம் பாவம். அது வந்து இவர்களுக்கு நாலாம் பாவமா வர்றதுனால புதன் சொல்லக்கூடிய கிரகமே நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னால நண்பர்கள் ரீதியான அதிகப்படியான நண்பர்கள் வாழ்க்கையில அவர்களுக்கு இருப்பாங்க. இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாத்துக்கூடயும் சகஜமானால பேசி சிரிச்சு பழகிறனால வாழ்க்கையில அதிகப்படியான நண்பர்கள் இவர்கள் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த நண்பர்கள் அதிகமா வச்சிருக்க காரணத்தினால் மட்டுமே அதிகப்படியான பிரச்சனையை நண்பர்கள் ரீதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் வந்துகிட்டே இருக்கும். அவனுக்காக ஒரு இடத்துல பணம் வாங்கி கொடுத்து அவன் கட்டாம போயிடுவான், அதை நம்ம கட்டிட்டு உட்காந்துருப்போம். இல்லை அவனுக்காக ஒரு பிரச்சனையில போய் நிற்போம், அவன் போயிடுவான், கடைசியில் அந்த பிரச்சனை நம்ம பிரச்சனையா மாறிடும். இந்த மாதிரியாக நண்பர்கள் ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காதல் விவகாரங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அல்லது காதல் விவகாரங்கள் கைகூடாமல் போகக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். இந்த தாய்மாமனுடைய உறவுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய தாய்மாமனுடைய உறவு வாழ்க்கையில பலருக்கு, இந்த மிதுனத்தில் பிறந்த பலருக்கு தாய்மாமனுடைய உறவு ஆதரவு இல்லாமல் போகக்கூடிய சூழல் ஏற்படும் வச்சுக்கோங்க.
எங்க மாமா ஒருத்தர் இருக்காருப்பா, எங்க அம்மாவோட பிறந்தவர், இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசினதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்லது எங்க மாமா ஏதாவது சொன்னாலே டென்ஷன் ஆகுண்டா இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா. தாய் மாமனுடைய உறவு அந்த ஆதரவு இல்லாமல் போகக்கூடிய சூழல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி அது ஆறாவது வீடு அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து புதன் பகவான் உச்சம் அடைகிறார் அப்படின்னால வாழ்க்கையில் எந்த ஒரு சூழலும் எவ எந்த ஒரு சூழலிலும் எவரோ ஒரு கீழ்நிலையில இவங்க போனாலும் கூட அதை விட்டு அப்படி மேல வரக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு நண்பன் வந்து ஒரு ஒரு கடன் கேட்கறான், நம்ம அவனை நம்பி ரொம்ப ஃப்ரெண்டுடா எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஜாமீன் கையெழுத்து போட்டு அவன் கடனை வாங்கி கொடுக்குறான், அவன் கட்டாம போயிடுறான். அது பெரிய தொகையா இருந்தாலும் கூட நம்ம எப்படிடா கட்ட போறோம் அப்படிங்கிற சூழல் இருந்தாலும் கூட அதை எப்படியாவது கட்டி முடித்து அந்த கடனை இவங்க வாங்கி கொடுத்த கடனை போட்ட ஜாமீனுக்காக அந்த கடனை கட்டி முடித்து அந்த கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு எந்த ஒரு சூழலும் போய் சிக்கினா கூட அந்த சூழலிலிருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கதான் அவர் உச்சமாகறாரு. எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சாலும் கூட அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரக்கூடிய மனப்பக்குவத்தையும் இந்த புதன் பகவான் வாழ்க்கையில அவர்களுக்கு கொடுத்துருவாரு. இதே புதன் பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது வீட்டுல நீச்சம் அடைகிறாரு. இவர்களுக்கு அது பத்தாவது வீடு அப்படிங்கிறதுனால தொழில் சார்ந்த வகையில இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். சராசரியா தொழில் அப்படிங்கிறது போயிட்டே இருந்தாலும் அந்த தொழில சில பிரச்சனைகள், கடன் சார்ந்த வகையில பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொழில விரயங்கள், தொழில அதாவது இப்போ ஒரு பொருளை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு ஒருத்தருக்கு நூறு ரூபா செலவாகுது அப்படின்னா இவர்களுக்கு நூத்தம்பது ரூபா செலவாகும். அந்த தொழில் சார்ந்த வகையில சில விரயங்களை வாழ்நாள்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பல நேரங்கள்ல பல இடங்கள்ல நம்ம கூட இருக்க நபர்களே பல விஷயங்கள்ல நமக்கு மதிப்பு கொடுக்காத வண்ணம் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. பல நேரங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்புகளை நம்மளே இழக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா ஏற்பட்டுரும். ஏன்னா கூட இருக்கணும் அவன் கூட அப்புறமேல் பார்த்துக்கலாம் இப்படிங்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு நடக்கும். அதனால நிறைய விஷயங்கள்ல நிறைய நபர்களை ஒதுக்கி வைத்து உங்களுக்கான விஷயத்துல மட்டும் நீங்க ஈடுபட்டுக்கிட்டே போறது இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு. ஏன்னா ஒரு சில இடங்களை நம்ம டக்குன்னு நோஸ் கட் பண்ணிடுவானுங்க. அதெல்லாம் வந்து வாழ்க்கையில சில விஷயங்கள்ல வந்து நமக்கு மதிப்பு இழக்கக்கூடியதா அமைஞ்சிரும். அதனால நிறைய விஷயங்களை நிறைய நபர்களை ஒதுக்கி வைத்து உங்களுக்கான தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொள்வது இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது. தனக்கான வாய்ப்புன்னு ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, நான் எவ்வளவு திறமை வச்சிருக்கேன்டா, எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா தானே என் திறமையை நான் வெளிப்படுத்த முடியும் இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு தனக்கான வாய்ப்பை பல நேரங்கள்ல பெற முடியாத சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் அவ்வளவு திறமை வச்சிருக்கேன், ஒரு வாய்ப்பு கூட சாதிச்சு காட்டுறேன் இப்படிங்கக்கூடிய நபர்கள் நிறைய இருந்தாலும் கூட அதற்கான வாய்ப்பு பெற முடியாத சூழல் இந்த மகரத்தில் சாரி மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது வீடு அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு பொதுவாக தனக்கான செலவு பண்ணும்பொழுது ஒரு மனநிறைவு ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு துணி வாங்கி போடணும், இல்லை ஒரு ஷூ வாங்கணும், ஒரு செப்பல் வாங்கணும், ஒரு வாட்ச் வாங்கணும், இல்லை தனக்கான ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது என்ன பெரிய பிரச்சனையா இருந்தாலும் எவ்வளவு செலவா இருந்தாலும் எங்கிட்டாவது போய் அந்த அமௌண்ட் ரெடி பண்ணி அந்த பணத்தை அந்த பொருளை வாங்கி அந்த பொருளை போட்டால் தான் இவருக்கு அந்த மன நிறைவுங்கிறது ஏற்படும். தனக்கான செலவு, தனக்கான விரயங்கள் ஏற்படுத்தி தனக்கான செலவுகளை செய்யும் பொழுது மன நிறைவு அடையக்கூடிய நபர் இப்ப எப்படி இருக்கு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அந்த மன நிறைவு அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தனக்காக சில விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். போனால் நல்ல ஒரு லக்ஸுரி ஹோட்டல் போகிறது, நல்ல லக்ஸுரியா சாப்பிட்றது, நல்ல லக்ஸுரி கார்ல போகணும்னு நினைக்கிறது, நல்லா வண்டினா இப்படி இருக்கும், இப்ப நான் துணிமணினா இப்படி போடணும், இப்படிங்கிறதுக்காகவே சில விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம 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 எதிர்காலத்துல இப்படி ஆயிரணும், இப்படி நடந்துக்கணும், நாளைக்கு இதெல்லாம் பண்ணணும் இப்படிங்கிற விஷயத்தின் காரணமாகவே பல நேரங்கள்ல சில மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்ப்போம், அந்த விஷயம் அந்த சம்பவம் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நடக்காத சூழல்ல சில மன உளைச்சல்கள் வரும் பாத்தீங்களா. அந்த மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த மிதுன மிதுனத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அது நடக்காத போது மன உளைச்சல் ஆகும். அந்த மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாக பல நேரங்களில் தூக்கமின்மையால் பலர் வந்து இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களே பலர் வந்து இந்த தூக்கமின்மையால் கவலைப்படக்கூடாது. தூக்கமின்மையால் அந்த ஒரு என்னடா தூக்கமே வர மாட்டேங்குது படுத்தா, தூங்குனா டக்குன்னு விழிச்சு எழு எழுந்திரிச்சு உட்காந்துக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில எவ்வளவோ சம்பாதிக்கிறேன்டா, ஆனா பத்து பைசா என் கையில நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சூழலும் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது வீட்டுல இந்த புதன் பகவான் போய் விரய வீட்டுல போய் நிக்க நீச்சமாகிறது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான சம்பவங்களை எல்லாம் அந்த புதன் பகவான் நிகழ்த்திக்கிட்டே வருவாரு. இப்போ இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த நட்பு வட்டாரங்கள், இந்த தொழில் விஷயங்கள்ல, இந்த செலவு விஷயங்கள்ல இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்க முடியும். எதிர்கால திட்டம்லாம் போடாம அந்த வாழ்க்கை கட்டம் போகுது எப்படி போ நம்ம நகர்த்திட்டு போகுது அதே மாதிரி நம்ம நகர்ந்துட்டு போறதுக்கெல்லாம் ஒரு உதவியா இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். பொதுவாக அந்த மிதுனத்தில் பிறந்தவர்களே பாத்தீங்கன்னா இவர்கள் அதிபதியா புதன் பகவான் வர்றதுனால புதனுக்குரிய கடவுள் பெருமாள்னு வச்சுக்கோங்களேன். புதன்கிழமை நாள்கள்ல சென்று பெருமாளுக்கு முடிஞ்சா துளசி மாலை வாங்கி சாத்திட்டு வெளியில் உள்ள நபர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு அன்னதானம் செய்து விட்டு வருவது இந்த அதிபதியை வந்து பலப்படுத்திக்கிட்டே வரும். அது அவர் கொடுக்கக்கூடிய சில தடைகளையும் சில பிரச்சனைகளையும் அந்த மாதிரியான சில அன்னதான முறைகள் செய்வது, அந்த பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கொள்வது, அவருக்கு துளசி மாலை சாற்றி விட்டு வருவது, இல்லைன்னா சில செஞ்சு அந்த வழிபாடுகள் செய்யும்போது அதில் இந்த பிரச்சனைகளும் தடைகளும் சில விலக்கி வைப்பதற்கும் விலகி நிற்பதற்கும் சில ஒரு வாய்ப்பா இருக்கும்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் இந்த புதன் பகவான் பலம் அடைவார். அப்ப உங்க உங்களுடைய அந்த ராசி அதிபதி பலம் அடையும் போது வாழ்க்கையில வரக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகும். அதற்கு தான் இந்த மாதிரியான பதிவுகள், வழிபாடுகள்லாம். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.